காவல்துறையில் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு, போக்குவரத்து நெரிசல், போதைப்பொருள் புழக்கம், சைபர் கிரைம் போன்ற குற்றங்களிலே காவல்துறையானது கடந்த காலங்களில் எந்தெந்த எத்தகைய செயல்பாடுகளை செய்திருக்கின்றது என்பது சம்பந்தமாக ஒவ்வொரு மாதமும் ஆய்வு நடத்துவது வழக்கம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு காவல்துறையிலே சென்ற ஆய்வுக் கூட்டத்திற்கும் இன்றைக்கு நடத்தப்பட்ட ஆய்வுக் கூட்டத்திற்கும் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சென்ற ஆய்வுக் கூட்டத்திலே அறுபது நாட்களிலே பத்தொம்போது சதவீத குற்றங்களுக்குத்தான் நம்முடைய இந்த ஷார்ட் ஷீட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு நிலைமையிலே கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு சதவீத குற்றங்களுக்கான குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல தொண்ணூறு நாட்களுக்குள் குற்றங்கள் சம்பந்தமாக குற்றப்பத்திரிகையானது கடந்த காலங்களிலே முப்பத்தோரு சதவீதம் மட்டுமே தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அது இந்த முறை நூறு சதவீத குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி தொடர்ந்து இன்று மூன்று புதிய சட்டங்கள் சம்பந்தமாக காவல்துறையானது சிறப்பான முறையிலே இன்றைக்கு செயல்பட்டு இன்றைக்கு குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு புதுவை மாநிலத்தில் நடக்கின்ற குற்றங்களை கண்காணிப்பதற்கு தீவிரப்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே ஆலோசிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் கடந்த பதினைந்து தினங்களுக்கு முன்பாக தொடர்ந்து பல்வேறு விதமான கொலை குற்றங்கள் நடந்திருக்குது நடந்திருக்கின்றது. அதையும் இந்த கூட்டத்திலே ஆய்வு செய்யப்பட்டது. அதற்காக உடனடியான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்க வேண்டும் என்றும், இதை போன்ற குற்றங்கள் திரும்ப நடைபெறாமல் இருப்பதற்கான உரிய வழிவகைகளை கண்டறிய வேண்டும் என்றும் காவல்துறை அதிகாரிகள் எப்பொழுதும் முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. அதை போல போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்கு தொடர்ந்து நம்முடைய காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இருந்தாலும் மேலும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும். குறிப்பாக பள்ளிகள் அருகில் இருக்கின்ற பெட்டி கடைகள் போன்ற கடைகளிலே தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் எந்த மாநிலங்களிலிருந்து அந்த போதைப்பொருள் கொண்டு வரப்படுகின்றதோ அந்த நிலைகளிலே தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் யாரெல்லாம் இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றார்களோ அவர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல பள்ளி கல்லூரிகளிலே மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இப்படி போன்ற ஆலோசனைகள் இந்த கூட்டத்திலே ஆலோசிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நம்முடைய போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொடர்ந்து புதுவை மாநிலத்தில் சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகின்ற ஒரு இடமாக நம்முடைய புதுவை மாநிலம் இருக்கின்ற காரணத்தினால் அந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்குரிய நடவடிக்கைகளை போக்குவரத்து காவல்துறையானது எடுக்க வேண்டும் என்ற அந்த ஆலோசனையும் இந்த கூட்டத்திலே ஆலோசிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சைபர் குற்றங்களை கண்காணிப்பதற்கும் அதை தடுப்பதற்கும் மென்மேலும் அதிலே தங்களுடைய பணத்தை இழந்தவர்களுக்கு திரும்ப அந்த பணத்தை பெற்றுத்தருவதற்குமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற ஆலோசனைகளும் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இரவு ரோந்து பணிகளை அதிகப்படுத்த வேண்டும். மேலும் குற்றவாளிகளுடைய நடமாட்டங்களை கண்காணிக்க வேண்டும். யாரெல்லாம் ஏற்கனவே குற்றவாளிகளாக இனம் கண்டறியப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்ற உத்தரவும் இந்த கூட்டத்தின் வாயிலாக காவல்துறையினுடைய அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. அதை போல இன்றைக்கு இருக்கின்ற ரெஸ்டோ பார்கள், அது நம்முடைய கலால்துறை எத்தகைய நேரம் வரையில் அதை திறந்திருக்க வேண்டும் என்று அனுமதி கொடுத்திருக்கின்றதோ அத்தனை மணிக்கு மேல் அந்த ரெஸ்டோ பார்கள் திறந்திருக்கக்கூடாது என்பதை காவல்துறை அதிகாரிகள் உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி மீறுபவர்கள் மீது கடுமையான தண்டனை, வழக்கு பதிவு போன்ற கடுமையான தண்டனங்களை கொடுக்க வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு விதமான நடவடிக்கைகளை மேலும் துரிதப்படுத்துவதற்கான அனைத்து பிரிவுகளிலும் சட்டம் ஒழுங்கு, போதைப்பொருள் தடுப்பு, போக்குவரத்து நெரிசல், சைபர் குற்றங்கள், இப்படி அத்தனை நிலைகளிலும் காவல்துறையுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் மிகவும் கடுமையானதாகவும் நேர்மையானதாகவும் இருக்க வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எனவே வருங்காலத்தில் மேலும் சிறப்பான முறையிலே சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட அனைத்து நிலைகளிலும் காவல்துறையானது உரிய நடவடிக்கைகள் எடுப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து எங்களுடைய ஆய்வுக் கூட்டமானது ஒவ்வொரு மாதமும் நடைபெற்று அப்பொழுதுக்கு அப்பொழுது நடைபெறுகின்ற அந்த நிகழ்வுகளுக்கு உடனடியாக தீர்வு காணக்கூடிய அளவிலே எங்களுடைய துறையானது தொடர்ந்து செயல்படும்.
நீங்களும் சொல்லியிருக்கீங்க, அதை உறுதிப்படுத்துற மாதிரி தொடர்ந்து கொலை நடக்குது. காவல்துறை வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லையா புதுச்சேரி?
இல்லை இல்லை சட்டம் ஒழுங்கு வந்து சரியான நிலையில் பல்வேறு நிலைகளில் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில நேரங்களில் அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய குடும்ப தகராறு காரணமாக ஒரு சில கொலைகள் வந்து நடந்திருக்கு. ஒரு சில நேரத்தில் எமோஷ்னலாக ஒரு சில கொலைகள் நடந்திருக்கு. இப்போது ஒரு சில நேரங்களில் வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நடக்கின்ற கொலைகள். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த ஆர்கனைஸ்டு க்ரைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திட்டமிட்டு கொலை செய்வது என்பது ஒரு விதம், ஒரு எமோஷ்னலாக கொலை நடக்கிறதுன்றது ஒரு விதம், அல்லது அவங்க குடும்ப பிரச்சனைகள் காரணமாக கொலை நடப்பது ஒரு விதம். இதை போன்ற ஒரு நிலைகளில் இன்றைக்கு வந்து இந்த தொடர்ந்து ஒரு பதினைந்து நாட்களாக ஒரு நான்கு ஐந்து கொலைகள் நடந்திருக்கின்றது. அதை தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இனிமேலும் அதை போன்ற நிலைமைகள் புதுவை மாநிலத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. எந்தெந்த வகையில் செயல்படணும், இனிமேல் அது மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன்னா நான் எல்லாத்தையுமே வந்து முழுமையாக வெளியில் சொல்ல முடியாது. காவல்துறையினுடைய ரகசியங்களை எல்லாத்தையும் நம்ம வெளியில் சொல்ல முடியாது. அதனால் சொன்னால் சம்மந்தப்பட்டவங்க வந்து அலர்ட் ஆகிடுவாங்க. அதனால் அதை அந்த நோக்கம் கருதி நான் அனைத்தையும் உங்களிடத்தில் சொல்லாமல் அதற்கு உரிய நடவடிக்கையை எதிர்காலத்தில் இதை போன்ற நிகழ்வுகள் நடக்காத வண்ணம் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது.
காவல்துறை.
பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. அதாவது அவங்க குண்டர் சட்டம் யார் மேலே போடணும், எல்லார் மேலேயும் நம்ம குண்டர் சட்டம் போட்டுற முடியுமான்னா அது மாதிரி போட முடியாது. அதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள், சட்டத்திட்டங்கள் இருக்குது. தொடர்ந்து யாரெல்லாம் குற்ற செயலில் ஈடுபடுறாங்களோ அவங்க மேலே தான் வந்து நம்ம குண்டர் சட்டம் போட முடியும். அதுவும் குறிப்பிட்ட குற்றங்கள், எல்லா குற்றத்துக்கும் நம்ம குண்டர் சட்டம் போட முடியாது. குறிப்பிட்ட குற்றங்கள் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க பேரில் தான் அந்த குண்டர் தடை சட்டம் போட முடியும். அதுவும் கலெக்டருடைய அனுமதி பெற்று தான் அதுக்கு போடக்கூடிய ஒரு சில சூழல்லாம் இருக்குது. அதனால் இப்போது நம்ம கொஞ்சம் பேருக்கு வந்து அந்த குண்டர் சட்டம் போடுவதற்கு ஏற்கனவே நாலு பேர் பேரில் குண்டர் சட்டம் போட்டு ஆல்ரெடி அதை தொடர்ந்து வந்து அவங்க பேரில் குண்டர் சட்டம் இருந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதிதாக கொஞ்சம் பேருக்கு குண்டர் சட்டம் போடுவதற்கான பரிந்துரையை நம்முடைய கலெக்டருக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியிருக்கோம். ஏன்னா அவர் தான் அதை வந்து இம்போஸ் பண்ண முடியும், அவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. அதனால் அவருக்கு வந்து பரிந்துரைக்கு வந்து அனுப்பியிருக்கிறோம். அவருடைய கலெக்டருடைய பரிந்துரை கிடைச்ச பிறகு மேலும் சில பேரில் அந்த குண்டர் சட்டம் போடுவதற்கான நடவடிக்கை காவல்துறையானது எடுத்துக்கொண்டிருக்கின்றது.
ரவுடிகளை பார்த்தா
அதாவது குறை சொல்கிறது யார் வேணால் எது வேணால் சொல்லலாம். ரவுடிகள் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் காவல்துறைக்கு இல்லை. இன்றைக்கி அதுக்கு முன்னாடி நிறைய குற்றங்களை, நிறைய க கொலை கொலை குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்கோம், முன்னெச்சரிக்கை அரசு பண்ணியிருக்கோம். நிறைய நேரத்தில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய அந்தந்த கைதிகள் குற்றவாளிகளுக்கு வீடுகளே சென்று ஆய்வு நடத்தியிருக்கோம். நிறைய விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், காவல்துறை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு அரசியலுக்காக தனக்கு தன்னுடைய பப்ளிசிட்டிக்காக இன்றைக்கி எது வேணால் பேசலாம் அப்படின்றது பேசுகிறது வந்து இது அபத்தமானது, கண்டிக்கத்தக்க ஒன்று.
சார், அந்த எம்எல்ஏ பேசும்போது அது ஒரு பேசு பொருள் ஆகுது. பாண்டிச்சேரியில வந்து.
பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சீனியாரிட்டி லிஸ்ட்டை வெளியிடுறது வரைக்கும் இது வந்து நீதிமன்றத்தில் வழக்கு வந்து நிலுவையில் இருந்தது. இப்போ தான் அந்த நீதிமன்றத்துடைய வழக்கு வந்து நிலுவை முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக அந்த சீனியாரிட்டி பணியிடங்கள் அடிப்படையில் அந்த காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு எடுக்கப்படும். இந்த கூட்டத்தில் அதுவும் வந்து ஆலோசிக்கப்பட்டது, வெகு விரைவாக பண்ணப்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அரசாங்கம் வந்த பிறகு காவலருக்கு தேவையான பழைய காலத்தில் பழைய ஆட்சியாளர்கள் செய்ய தவறிய அனைத்தையும் செய்திருக்கிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் அலவன்ஸாக இருக்கட்டும், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பதிமூணாம் மாதம் சம்பளம் ஆகட்டும், இன்றைக்கி எல்லா விஷயங்களும் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி வந்து அப்போதைக்கு அப்போதைக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்ஸு, ரெண்டாவது நிறைய பேரை வந்து காவலர்கள் வந்து அவங்களுடைய ஓன் ரெக்வஸ்ட்டில் நிறைய டிரான்ஸ்ஃபர்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஓஆர் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு நேர்முகமாக அவங்களுடைய யார் யாரெல்லாம் ஓன் ரெக்வஸ்ட்டில் அவங்க டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்காங்களோ அவங்களெல்லாம் ஏன் எதுக்காக எந்த இடத்துக்கு வேணும் அப்படின்றத டிஜிபி தலைமையில் டைரெக்டாகவே கூப்பிட்டு ஆலோசனை செய்து அவங்க கேட்ட இடத்துக்கு பணியிடம் மாற்றி கொடுக்க கொடுத்துருக்குறோம். இது மாதிரி விஷயங்கள் காவல்துறையில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது, செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் நிறைய காவலருக்கு அப்போல்லாம் வந்து பழைய வெஹிக்கிள்லாம் இருந்தது. இப்போ இந்த அரசாங்கம் வந்து புதுசாக இன்றைக்கி நிறைய வெஹிக்கிள்லாம் புது வெஹிக்கிள் வாங்கி கொடுத்துருக்குறோம். எது எதெல்லாம் புதுசாக ரீப்ளேஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். காவலருக்குரிய வசதி வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்துட்டு தான் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்கு மேலே அவங்க யாராக இருந்தாலும் உடனே வந்து பணிமாற்றம், பணி இடமாறுதல் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். தொடர்ந்து ஒரே அதிகாரிகள் ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு அனுமதிப்பது இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த யாரெல்லாம் எந்த காவலர்கள்லாம் தொடர்ந்து மூணு வருஷமாக ஒரே இடத்துல இருக்காங்களோ அவங்களெல்லாம் இடமாறுதல் செய்ய வேண்டும் என்று சொல்லி அதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு நம்முடைய அரசாங்கம் வந்த பிறகு அதை நிறைய டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கிறோம் நிறைய டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு சில இடத்துல ஒரு சில அதிகாரிகள் ஒரு சில இடத்துல நடக்கிறத வச்சு நம்ம வந்து பொதுவாக எல்லாம் அது மாதிரி இருக்குன்னு நம்ம பேச முடியாது.
சார், போக்குவரத்து
இந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறையா வந்து இந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டி வர்ற டூரிஸ்ட்டுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி நம்ம ஏற்பாடு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு பேசியிருக்கிறோம். நிறைய இடங்களில் வந்து ரோட் சைடு என்க்ரோச்மெண்ட்ஸ் இருக்குது. அதை வந்து காலி பண்ணுறதுக்கு சம்மந்தப்பட்ட துறையோடு, குறிப்பாக பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு இவங்க கூடலாம் உட்காந்து பேசி அதை சரி செய்கிறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி எந்த இடத்துலலாம் டிராஃபிக் அதிகமாக ஆகுதோ அந்த இடத்துலலாம் டிராஃபிக் ஃப்ரீ ஃப்ளோ ஆகிறதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றத ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி டவுன் நகரப்பகுதி முழுவதுமாக நான்கு சக்கர வாகனங்கள் அனுமதி இல்லாமல் அவங்க அரசனுடைய பேருந்து மூலமாக இயக்கலாமா அப்படின்னு ஒரு நடவடிக்கையும் யோசனையும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டிருக்கின்றது. இது எல்லாமே வெகு விரைவாக முதலமைச்சரோடு கலந்து பேசி உரிய முடிவை வெகு விரைவில் எடுக்கிறதுக்கு இருக்கிறோம்.
நிறைய இடங்கள்ல அந்த
ரொம்ப நாளைக்கு முன்னாடி போக்கு போட்ட போக்குவரத்து சிக்னல் இருக்குது.
இல்ல, ரீசெண்டாக போட்ட சிக்னல் கூட ஒர்க் ஆக மாட்டேங்குது.
இல்லை, அதெல்லாம் இப்போ புதுசாக ரீப்ளேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ரீப்ளேஸ் பண்ணுறதால அது எரியாமல் இருக்குது. இன்னும் அதெல்லாம் இன்னும் கனெக்ஷன் ரீகனெக்ஷன் கொடுக்கல. இப்போ வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிட்டி சர்வலைன்ஸ்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நகரப்பகுதி முழுவதும் சிசிடிவி கேமரா மூலிமா நகரப்பகுதி முழுவதும் கண்பா கண்காணிப்பதற்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஐ ட்ரிபிள் சி என்று சொல்லக்கூடிய திட்டத்தின் மூலமாக command centre, control command centre கொண்டு வரதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம். அதன் மூலிமா சிட்டி பகுதி முழுவதுமாக நம்முடைய சிசிடிவி கேமரா மூலிமா கண்காணிப்பதற்கான ந நடவடிக்கையும் ப்ரொவிஷனும் அதில் இருக்குது. அதனால் அவங்க எல்லா இடத்துலையும் சிக்னல்லாம் புது சிக்னல் புது இது போட்டுட்ருக்குறாங்க. அதனால் அந்த ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல வந்து சிக்னல் வந்து வேலை செய்யாமல் இருக்குது. அந்த பணிகள் முடிவடைஞ்ச உடனே அது வந்து பயன்பாட்டிற்கு வரும்.
புறநகர் பகுதியெல்லாம் சுத்தமாக.
இப்போது நிறைய விஷயங்களில் அதுக்கு தான் நம்ம வந்து இப்போ என்ன இது பண்ணியிருக்கோம், யோசனை பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, நிறையா ஃபோர் வீலர்ஸை வந்து நம்ம டவுனுள்ளே வராமல் பண்ணுறதுக்கு என்ன வழி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா பார்க்கிங் இடங்களை அதிகப்படுத்துறதுக்கு என்ன வழி, நிறைய பார்க்கிங்கில் அந்தந்த இடத்துல அவங்க காரை விட்டுட்டு நடந்து வர்றதுக்கோ போகிறதுக்கோ செய்கிறதுக்கு என்ன வழி, இப்படி பல்வேறு யோசனைகள் வந்து இந்த கூட்டத்தில் வந்து ஆலோசனை பண்ணியிருக்கிறோம். அது வெகு விரைவாக முதலமைச்சர் one or one or two டேஸில் முதலமைச்சரோட கலந்து பேசி உரிய முடிவை வெகு விரைவாக அறிவிப்போம். அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், தீபாவளி நெருங்கி வருது. அந்த
ஆலோசனை பண்ணியிருக்கோம். தீபாவளிக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து போலீஸை வந்து அதிகப்படுத்துறது, கண்காணிப்பெல்லாம் எப்படி பண்ண போகிறோம், எந்தெந்த வகையில் வந்து டிராஃபிக்கை வந்து ரெகுலேட் பண்ண போகிறோம், எந்தெந்த இடத்துல நம்ம பார்க்கிங் பிளேசஸ் கொடுக்க போகிறோம், இப்படி எல்லா விஷயங்களும் எவ்வளோ பேரை இதில் வந்து காவலர்களை வந்து இதில் ஈடுபடுத்த போகிறோம். இப்போது ஊர்காவல் படை வீரர்கள் இருக்கிறாங்க, காவலர்கள் இருக்கிறாங்க, போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் இருக்கிறாங்க. இப்போ அவங்களாம் எந்தெந்த வகையில் நம்ம வந்து இதில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி வந்து ஐஆர்பிஎன் இருக்காங்க, பிஏபி இருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் இதில் எப்படி பயன்படுத்துறது அப்படின்றதெல்லாம் இந்த கூட்டத்தில் ஆலோசனை செய்திருக்கோம்.
சார், என்சிசி
பணியிடங்கள்லாம் நம்ம வந்து நிரப்பிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பழைய காலத்தில் இருந்த சாங்ஷன் ஸ்ட்ரென்த் தான் இப்போ இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு, அதே மாதிரி வாகனங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருந்ததோ, எவ்வளோ க்ரியேட் பண்ணுமோ அந்த போஸ்ட் தான் இருக்குது. இப்போ புதுசாக போஸ்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கான கோப்பு வந்து மத்திய அரசுக்கு தயார் பண்ணி அனுப்புறதுக்கான நிலைமை அனுப்பியிருக்கோம். அது ஒரு சில கொரிஸ்லாம் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் திரும்ப அட்டன் பண்ணி திரும்ப அனுப்புகிறோம். ரெண்டாவது ரெண்டாவது ஐஆர்பிஎன் பட்டாலியன் ஒரு யூனிட், ரெண்டாவது யூனிட்டு புதுச்சேரிக்கு வேணும்னு கேட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு பேருக்கு மேலே இப்போ ஐஆர்பிஎன் இருக்காங்க. இன்னொரு பட்டாலியன் வந்து வேணும் அப்படின்னு கேட்டு மத்திய அரசுக்கு வந்து அனுமதிக்காக கேட்டு எழுதுகிறோம். வெகு விரைவாக அந்த ஐஆர்பிஎன் பட்டாலியன் அதெல்லாம் வரும்பொழுது இது மாதிரி குறைபாடுகள்லாம் சரி செய்யப்படும்.
இல்லை, இதர துறைகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க நீங்கள் பயன்படுத்தலாம்ல. நிறைய விங் இருக்கு உங்ககிட்ட.
இப்போ
அந்த விங்ல இருக்கிறவங்கலாம்
இல்லை அப்படி தான், அதுதான் அதுக்கு தான் சொல்கிறேன்னா ஐஆர்பிஎன்னு பிஏபி இதில் இருக்கிறவங்களாம் கூட இதில் வந்து பயன்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுத்துருக்குறோம். இந்த கூட்டத்தில் ஆலோசிச்சிருக்கோம், பேசியிருக்கோம். அவங்கெல்லாம் கூட எப்படி இதில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இதுலேயும் இருக்காங்க நிறைய பேர், இதில் இருக்காங்க, டூயிங் டியூட்டியில் இருக்காங்க நிறைய பேர்.
செயின் பறிப்பு
பொறுத்த வரைக்கும் ஒரே குற்றவாளி தான் அந்த மூணு இதையும் செஞ்சுருக்காரு. மூணு கிரைம் அவர் ஒரே ஒருத்தர் தான் செஞ்சுருக்காரு. அவரை பிடிச்சாச்சு. அந்த பொருள்லாம் ரெக்கவரி பண்ணுறதுக்காக இன்னும் வந்து நாங்கள் வந்து இன்னும் சரண்டர் பண்ணாமல் இருக்கோம். அவர் ரெக்கவர் பண்ணி அவர் அவர் என்கொயரி பண்ணிகிட்ருக்கு, என்கொயரி போயிட்டுருக்கு.
இதில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் சார்.
அவரு பணம்
ஆமாம்,
இன்னொரு இன்சிடென்ட்ல தான் பிடிச்சிருக்கோம்.
வச்சிருக்கிறாங்க
இந்த மூணில் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம்.
ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இவனார் தான் குற்றவாளின்னு ஐடென்டிஃபை பண்ணி அவரை பிடிச்சாச்சு.
ஒரே குற்றவாளி தான்.
ஒரே குற்றவாளி தான், அவரை பிடிச்சாச்சு. அவர் இன்னும் விசாரணை பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா எந்தெந்த இடத்துல இது மாதிரிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு அதெல்லாம் ரெக்கவரி பண்ணுறதுக்காக விசாரணை பண்ணிகிட்ருக்கோம். விசாரணை பண்ண பிறகு அவர் வந்து நீதிமன்றத்தில் அதுக்கப்புறம் இது பண்ணுவோம். இன்னும் அதனால் ஒன்றும் சரண்டர் பண்ணாதால அவருக்கு அந்த அந்த செய்தி வெளியே வரல, வேறு ஒன்றும் இல்லை.
சார் இப்போ ஒரு
சார். அந்த குற்றவாளி அது
மாநிலத்தை சேர்ந்தவர்
சார் ஒரு பவுன்
மாதிரி நிறைய பேர் உள்ள வந்திருக்காங்களா
நிறைய அதுதான் கண்காணிக்க சொல்லியிருக்கோம். அதான் கண் இல்லை, ஒரே குற்றவாளி தான் அந்த எல்லாமே செஞ்சு, ஒருத்தரே தான் எல்லாமே செஞ்சுருக்கார்.
சார்? அவர் சொல்லும்போது வேற
அந்த செயின் பறிப்பை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரே குற்றவாளி தான் செஞ்சுருக்கார். நிறைய பேர் உள்ள வந்து அவங்கவுங்கள செஞ்சுருப்பாங்க. அதனால தான் அவர் விசாரணை செஞ்சுட்டு இருக்கிறோம். அவர் மட்டும் வந்திருக்காரா, அவர் கூட வேற யாராவது வந்திருக்காங்களா, அது மாதிரி வேற டீம் இருக்கான்றதை விசாரணை செஞ்சிட்டு இருக்கிறோம்.
சார் இப்போ ஒரு பவுனுடைய ரேட் இன்னைக்கு அதிகமாக இருக்கு. அதனால ஒரு பவுன் ரெண்டு பவுன்லாம் ஸ்நாச் பண்ணால் வந்து வழக்கு போட மாட்டாங்க. ஒன்லி ஜிடி என்ட்ரியோட க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது மாதிரி இல்லை
நிறைய சம்பவங்கள் சொல் சொல்கிறாங்க.
இல்லை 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 அது அது மாதிரி அது மாதிரி கிடையாது அது மாதிரி கிடையாது. அது வந்து அது எத்தனை பவுனாக இருந்தாலும் அதை உடனடியாக வழக்கு பதிவு செய்கிறோம். அதில் ஒன்றும் இது இல்லை, அது மாதிரி இல்லை.
பணியில தீபாவளி பாதுகாப்பு.
தீபாவளி பாதுகாப்புக்கா? தீபாவளி பாதுகாப்புக்கு எவ்வளோ கூட்டம் வருமோ அந்த அளவிற்கு வந்து இப்போ எல்லாருமே வந்து அதில் வந்து டெப்ளாய் பண்ண சொல்லியிருக்கோம். அதாவது வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதில் டிராஃபிக் இருக்குது, டிராஃபிக் மேனேஜ்மெண்ட்டுக்கு தனி அதுக்கு போலீஸ் டெப்ளாய் பண்ணுறோம். இது இல்லாத லா அண்ட் ஆர்டரில் இருக்கிற போலீஸையும் வந்து இதில் வந்து இன்வால்வ் பண்ணுறதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது குற்றவாளிகளை கண்காணிக்கிறதுக்கு இப்போது அதே மாதிரி செயின் சரி பறிப்பு அது மாதிரி உள்ளவங்கள இப்போ யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அந்த கும்பலில் எதெல்லாம் அது மாதிரி ஓடி இருக்காங்க இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்குன்னு தனித்தனியாக வந்து ஸ்கீம் போட சொல்லியிருக்கோம். அந்த ஸ்கீம் போட்டுட்ருக்கிறாங்க. ஸ்கீம் போட்ட பிறகு எவ்வளோ பேர் என்னன்றதை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம்.
இந்த குற்ற சம்பவத்தை தடுக்கிறதுக்கு நகர பகுதி முழுவதும் ஒரு
பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் அது இன்னும் முடிவுக்கு வரல. அந்த வேலைகள் வந்து நடந்திருக்கு, இன்னும் முடிவுக்கு வரல.
வந்தா கூட உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் அந்த வரல, இன்னும் அது வரல. நான் நேற்று கூட ஒரு அதை ஆலோசனை பண்ணேன். இப்போ ஒரு புது ஒரு ஆப் ஒன்று வந்திருக்கு, புது ஆப் வந்திருக்கு. இப்போ யார் யாரெல்லாம் குற்றவாளிகளாக ஏற்கனவே கண்டறியப்பட்டிருக்காங்களோ அவங்கள நம்ம நேரடியாக வந்து நம்ம ரெஜிஸ்டர் ஆல்ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த இந்த கேமராவிலே மற்றதுலேயே இது பண்ணுறத நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி அதில் பண்ணிட்டோம்னா அவங்க எங்கே போனாலுமே அதை வந்து உடனே கேட்ச் பண்ணி உடனே இன்டிமேஷன் வந்து அந்த தகவல் மையத்துக்கு கொடுத்துரும், அந்த இடத்துக்கு கொடுத்துரும். அது மாதிரி ஒரு ஆப் வந்திருக்கு. நேற்று வந்து ஒரு நிறுவனம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, அதையுமே வந்து ஆலோசனை பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இந்த இது இம்ப்ளிமெண்ட் ஆன பிறகு ஃபர்தராக அதை வந்து பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம். நம்ம எல்லார் பேர்லேயும் வந்து நம்ம வந்து ஃபைன் வந்து நம்ம வந்து விதிக்கிறது இல்லை. யாரெல்லாம் போக்குவரத்து விதியை மீறுறாங்களோ அவங்க மேலே தான் அந்த ஃபைனை இம்போஸ் பண்ணுறோமே தவிர போக்குவரத்து விதிக்கு கட்டுப்பட்டு போகிறவங்களுக்கு யாருக்கும் ஃபைன் போடுறது இல்லை. போக்குவரத்து விதியை மீறுறவங்க பேரில் தான் ஃபைன் போடுறாங்க.
இல்லை சார், பார்க்கிங் சார், பார்க்கிங் இல்லை,
சார் அவங்க எங்க சார் போக்குவரத்து போக்குவரத்து
போக்குவரத்து மீதி போக்குவரத்து விதியை மீறுறவங்க பேரில் நடவடிக்கை எடுக்க வேணான்றீங்களா?
நீ எல்லையிலே தடுத்து நிறுத்தி வராதீங்க, இங்க டிராபிக் இருக்கு, பாதுகாப்பு இடம் இல்லை அப்படின்னு நீங்க வெளியில அனுப்பிச்சிருங்க, உள்ள விடாதீங்க.
இல்லை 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 பா அது இல்லை அப்படி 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 கிடையாது. அதுக்கான நடவடிக்கை தான் வந்து இன்றைக்கி அதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன நடவடிக்கை, ஏன்னா நாளுக்கு நாள் இன்றைக்கி அதிகமாகிட்டே இருக்குது.
இல்ல கடந்த வாரம் கூட போக்குவரத்து போலீசார் சுற்றுலா பயணி மோதல் போக்கு நிறைய இடங்கள்ல நடந்துச்சு. இந்த விஷயம் நகர பகுதியிலே
நகர நகர பகுதியே சார்.
இல்லை இல்லை இப்போ அதுக்கு அதை அதை கூட இந்த இந்த மீட்டிங்கில் வந்து அதை ஆலோசனை செஞ்சுருக்கிறோம். அதுக்கு தான் நம்ம ஆல்டர்னேட்டிவ் இதுக்கு வேறு என்னென்ன வழிகள் இருக்குது இதை கண்டுபிடிச்சி அதுக்கான நடவடிக்கை நாம் எடுக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் உருவாக்குறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம நகரத்துக்கு வெளியிலே நான்கு சக்கர வாகனங்கள்லாம் அங்கேயே நிறுத்திட்டு நம்ம ஷட்டில் பஸ் மூலிமா இலவச பேருந்து மூலிமா நகரம் ஃபுல்லாக அவங்க கொண்டு வர்றது, இது மாதிரி பல யோசனைகளை வந்து ஆலோசனை பண்ணிகிட்ருக்குறோம். எந்தெந்த இடத்தெல்லாம் நெரிசல் இருக்கிற இடத்தெல்லாம் கண்டறிஞ்சு அந்த எந்தெந்த விஷயங்களை சரி பண்ணால் அது போகும். ரெண்டாவது அந்த பகுதியில் ரோடு வைடன் பண்ணுறதுக்கோ அல்லது மற்ற மற்ற விஷயங்கள் எதை பண்ணலாம் அப்படின்றது சம்மந்தப்பட்ட துறையோட கலந்து பேசி ஒரு நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லியிருக்கோம்.
பார்க்கிங்லாம்.
நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், புகார் நீங்கள் சொல்லுங்கள், நான் நடவடிக்கை எடுக்க சொல்கிறேன்.
ரெட்டியாபாளையம் ஸ்டேஷன்லேயே இருக்கு ஆப்போசிட் அந்த இடத்துல வந்து செயின்
ரெட்டியாபாளையம் ஸ்டேஷனில் ஆப்போசிட்டில் சரி, நான் நடவடிக்கை எடுக்க சொல்கிறேன்.
சார், இந்த கரூர் சம்பவத்துல தகவல் இது சம்பந்தமா தமிழக காவல்துறை உங்ககிட்ட அணுகுனாங்களா? அவரை கைது பண்ற விஷயமா புதுச்சேரி காவல்துறையிட்ட ஏதாவது உதவி கேட்டாங்களா? இங்க அந்த மாதிரி ஏதாவது அவர் பதுங்கி இருக்காரா?
இல்லை இல்லை இல்லை, அது மாதிரி எந்த உதவியும் தமிழக காவல்துறை நம்மகிட்ட எந்த உதவியும் இல்லை.
இல்ல, இங்க பதுங்கி இருக்கிறதா ஒரு தகவல் வருது.
அது மாதிரி யாரும் எங்ககிட்ட கேட்கல. இல்லை, எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட தகவல் தான். நாங்களும் நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்களும் வந்து பத்திரிக்கையில் தான் நீங்கள் போட்ட பத்திரிக்கை செய்தி தான் பார்த்தோம். அது வரைக்கும் எந்த ஒரு தமிழக காவல்துறை யாரும் எங்ககிட்ட எதுவும் அணுகலை. இங்கே இருக்காரானோ எங்களுக்கு தெரியாது.
சார், அந்த
சார், வருங்கால அந்த மாதிரி பொதுக்கூட்டங்களை
ஆனால் இந்த தொடர்
கட்சியே ஒரு
நடத்துறதுக்கு ஏதாச்சும் இடம்?
கொலைகளுக்கு என்கவுண்டர் தான் காரணம். நீங்கள் வந்து ஒரு பாஜக உள்துறை அமைச்சராக வந்து செயல்படலைன்னு சாய் சரவணன் இன்னைக்கு பேட்டியில் கொடுத்துருக்காரு.
அதாவது சாய் சரவணன், அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் மந்திரி இல்லைன்ற விரக்தியில் அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஒரு விஷயம், என்கவுண்டர் என்னும் பொழுது ஒரு விஷயம் அவர் தெரிஞ்சுக்கணும். அவர் ஒரு அமைச்சராக இருந்தவர், சட்டத்திட்டங்கள் தெரியணும். இதுக்கு வந்து நீதிமன்றங்கள் இருக்குது, இதுக்கு நிறைய விஷயங்கள் மனித உரிமை கமிஷன் இருக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி யாரை வேணால் எடுத்த நேரத்தில் சுட்டு தள்ளிடலான்னு சுட்ட முடியாது. அப்படி நினச்சா காவல்துறை நினச்சிதுன்னா நாளைக்கு அவர் பேர்லேயே ஏதாவது ஒரு குற்றத்தை சொல்லி பண்ண முடியும். அது இல்லை இந்த காவல்துறையுடைய வேலை. அதாவது இதுக்கு மேலே நீதிமன்றம் இருக்குது, மனித உரிமை கமிஷன் இருக்குது. அது மாதிரி யாராவது குற்றவாளி தவறு செஞ்சால் கூட அது சட்டத்தின் அடிப்படையில் தான் தண்டிக்கப்பட வேண்டும் ஒழிய, நீங்கள் அவரை வந்து கொலை பண்ணுறதோ அவரை வந்து இது பண்ணுறதோ வந்து எந்த ஒரு யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. இதைத்தான் நீதிமன்றம் சொல்லுது. நீதிமன்றம் எந்த வழிகாட்டுதல் நெறிமுறை சொல்லுதோ அந்த வழிகாட்டுதல் நெறிமுறையோடு தான் இந்த காவல்துறையானது செயல்பட்டு இருக்கிற தவிர, அவங்கவுங்க எண்ணத்துக்கு தகுந்த மாதிரிலாம் காவல்துறை செயல்படணும்னு எதிர்பார்த்தா அது மாதிரி செயல்பட முடியாது. எடுத்த உடனே யாரை வேணால் சுட்டு தள்ளிட்டு போகலான்னு சொன்னாக்கா நாளைக்கு வந்து இதே இதே நாளைக்கு பொதுமக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்குது. யாரை வேணால் நாளைக்கு சுட்டு தள்ளிட்டு போயிட முடியாது. நீதிமன்றம் இருக்குது, மனித உரிமை கமிஷன் இருக்குது, அவங்ககிட்டலாம் நாளைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் காவல்துறை சட்டத்தின் அடிப்படையில் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்குது. அதில் நடவடிக்கை எடுக்கலை, இப்போ தொடர்ந்து நடக்குது, கொலை நடக்குது அப்படின்னு கேட்குறீங்க, அது நியாயம். அதுக்கு காவல்துறை என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம ஆலோசனை செய்யலாம். எதிர்காலத்தில் அது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கலாம். அதை விட்டுட்டு நம்ம உடனே அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நம்முடைய கற்பனைக்கெல்லாம் நம்ம வந்து இங்கே வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு எதிர்பார்த்தா அது வந்து சரியானதாக இல்லை. அவர் வந்து பேசுகிறதெல்லாம் அபத்தமானது அபத்தமானது, மந்திரி பதவி இல்லைன்ற விரக்தியில் பேசுகிறாரு. அதெல்லாம் விட்டுடுங்க.
புஸ்ஸி ஆனந்த் இல்ல, புஸ்ஸி ஆனந்த் புதுச்சேரியில இல்ல.
அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல, அதாவது நிறைய இல்ல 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 நிறைய விஷயங்கள்ல இப்போ சந்தன கட்ட விஷயமா இருக்கட்டும், கள்ளச்சாராயமாகட்டும், தமிழக காவல்துறை வந்து இங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க, இங்க கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம காவல்துறை அந்த விஷயத்தை பண்ணல. அதனால நம்ம மாநில
இல்லை
சார், இப்போ அந்த கட்சிக்காரங்க வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க கொடுத்துருக்காங்க ரோடு ஷோ பண்ணுன்ட்டு. இப்போ அந்த அந்த பெட்டிஷன் பற்றி ஏதாவது நம்ம நடவடிக்கை எடுத்திருக்குமா இது வரைக்கும்? அவங்க திரும்ப வந்து வலியுறுத்தி இருக்காங்களா?
இல்லை, அனுமதி கேட்கட்டும், அதுக்கப்புறம் இல்லை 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 பொதுவாகவே பொதுவாகவே அது மாதிரி அது மாதிரி நேரத்தில் அவங்க யாரெல்லாம் எந்த நேரத்தில் அனுமதி கேட்குறாங்களோ அதை பொறுத்து முடிவெடுக்கப்படும்.
பொதுவாவே அரசியல் இல்ல சார், ஸ்டாண்டர்ட் ஆபரேஷன் அந்த நிலையான வழிகாட்டு நெறிமுறை நம்ம ஏதாவது வந்திருப்பாங்க
இல்லை இல்லை எஸ்ஓபி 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 வெகு விரைவில் அதற்கான எஸ்ஓபி வந்து அறிவிக்கப்படும். ரெண்டாவது ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் அது மாறுபடும். அவங்க கேட்குற இடம் பொறுத்து இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் உரிய முடிவு எடுக்கப்படும்.
Okay thank you.